எம்ஜிஆர் அவர்கள் தொண்டையில ஆபரேஷன் பண்ணி அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில இருந்தப்போ ரொம்ப சீரியஸான கண்டன் கண்டிஷன்ல இருந்துதான் அவர் தப்பிச்சு வந்தார். அந்த காலம் இப்போ எதிரில் யாரு நின்னா அப்படின்னா கூட உருவம் கூட தெரியாதான், யாரோ வந்திருப்பாங்கன்னு தெரியும் போல, முகம் கூட தெரியாதான். அந்த ஒரு பாதி அவர் மனம் வந்து தெரியாத பொசிஷன்ல இருந்திருக்காரு. அப்படி இருந்துதான் உயிர் பிழைச்சு வந்திருக்காரு. அந்த டைம்ல மாபெரும் நடிகை மஞ்சுளா அவர்கள் எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக அமெரிக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் பெட்ல படுத்திருந்திருக்காரு. அந்த அவங்க நடிகை மஞ்சுளா அம்மா வந்து போயிருக்காங்க. போன உடனே பார்த்துருக்காங்க. ஆனா வந்தது யாரோ வந்திருக்காங்க, அது நம்ம பார்க்கத்தான் வந்திருக்காங்கிறது எம்ஜிஆருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா வந்தது மஞ்சுளா தான் அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு தெரியல. அப்ப பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்போ பேசவும் முடியாதான் அந்த கண்டிஷன்ல இருந்திருக்காரு. அப்போ இவர் கொஞ்ச நேரம் அமைதியா உக்காந்துட்டு அவரு பார்த்துட்டு ஆஹ் திரும்ப கிளம்பி போயிருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் டக்குன்னு கூப்பிட்டு பின்னாடி பெட்டு கீழே எப்பவுமே அவர் பணம் வச்சுட்டே இருப்பார் எம்ஜிஆர். ஏன்னா யாராவது வருவாங்க, கஷ்டப்படுறவங்க, உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நம்மளை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்கள வெறுங்கையோட அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சு மஞ்சுளான்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா மஞ்சுளா மிகப்பெரிய வசதியா இருக்கிறாங்க, சினிமாவோட உச்சத்துல இருந்த காலகட்டம், பெரிய புகழோட இருக்கிறவங்க. ஆனா மஞ்சுளா இல்ல, பட் யாரோ வேற ஒருத்தர் பார்க்க வந்திருக்காங்க, கட்சிக்காரங்களோ இல்ல அந்த மாதிரி யாரோ நினைச்சு ரசிகர்களா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு பேசக்கூட முடியாதான் கையில கொடுத்துருக்காரு, வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு சொன்னாலும் புரியாது. அந்த கண்டிஷன்ல எம்ஜிஆர் இருக்கிறதுனால கண்கலங்கி அழுதுட்டாங்களா மஞ்சுளா அம்மா. என்னன்னா எப்படிப்பட்ட மனசு பாருங்க எம்ஜிஆருக்கு. அவர் சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரு. ஆனா வந்தவங்க ஏழையா இருப்பாங்களோ, அந்த ஏழைன்னா ஒண்ணு கட்சிக்காரங்க வந்திருப்பாங்க, இல்ல ஏழைப்பட்ட ரசிகர் வந்திருப்பாங்க, இல்ல பொதுமக்கள் யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவரு பணத்தை கொடுத்துருக்காரு. அப்பதான் அவங்க ஃபீல் பண்ணி கண் கலங்குனாங்க. சார் இந்த சூழ்நிலையும் அந்த வள்ளல் தனம் மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எம்ஜிஆர் விட்டு போகலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப புலங்காயுதப்பட்டு போனாங்களா மஞ்சுளா அம்மா. கூப்பிட்டு உதவியாளர்கிட்டே சொல்லியிருக்காரு, இவர் puratchi thalaivar MGR அவர்கள் பெரிய நடிகராகி பெரிய அரசியல் முதலமைச்சராக ஆனதுக்கு அப்புறம் வந்த பழக்கம் கூட இது கிடையாது. அவர் கஷ்டப்படும் போதுல இருந்து இந்த மாதிரி மக்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு பழக்கப்பட்டவர். இப்படி சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது கூட அவர் உதவுங்கிற அந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்களிட்டு அந்த அம்மா எம் எம்ஜிஆர் என்னைக்குமே எம்ஜிஆர் தான், அவரோட பிறவி இன்னொருத்தர் பிறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்கள் எந்த சூழ்நிலையுமே அந்த கொடைத்தன்மை, தான் மற்றவங்களுக்கு செய்யணுங்கிற அந்த நல்ல பெருந்தன்மையை, அந்த உதவியை என்னைக்குமே செய்யாம இருந்ததில்லை. அதனால்தான் எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் என்று அவருக்கு இன்னொரு பட்டப்பேரும் உண்டு.